ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்தே. ஆழ்வாரும் பெருமானார்ஜியே திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். இசையோடு சொல்லுவார்னு சொன்னார். இப்போ இசையை இசைப்பதற்கு இசைய முடியாது, இப்போது நேர அவகாசம் இல்லை. அதனால் அந்த சுவாமியோட நியமனத்தை அடியன் சிரசாக வகிக்க முடியாதுங்கிறத முதல்ல தெரிவிச்சுடுறேன். அடியே எனக்கு இடப்பட்டிருக்கிற தலைப்பு திருச்சித்திரக்கூடம் என்கிறதான திவதேசத்தை பற்றி இந்த திருப்பாவையில் எப்படி பிரஸ்தாபம் பண்ணப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நியமனம். திருப்பாவை ஜீயர எம்பெருமானாரை விட்டு எப்படி திருப்பாவையை பிரிக்க முடியாதோ அதுபோல் திருச்சித்திரக்கூடத்தை விட்டு எம்பெருமானாரை பிரிக்க முடியாது. அதனால் திருப்பாவையோடு எம்பெருமானாருக்கு சம்பந்தம் மாதிரி திருச்சித்திரக்கூடத்தோடும் அவருக்குண்டான சம்பந்தம் பிரிக்க முடியாது. மற்ற எந்த திவ்யதேசத்திற்கும் இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு காரியத்தை அவர் பண்ணலை. திருச்சித்திரக்கூடத்துக்கு தான் எம்பெருமானார் மிகுந்த சிரமப்பட்டு அந்த எம்பெருமானை புனர்பிரதிஷ்டை பண்ணணுங்கிற அளவில் வரைக்கும் கூட அவ்வளவு சிரமப்பட்டு எம்பெருமானார் அந்த திவ்யதேசத்தை ஸ்தாபித்தார். அதனால தான் என்னவோ தெரியல, ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் மூணு இடத்துல கோவிந்த நாமத்தை சொல்கிறா. ஒரு கோவிந்தன் திருச்சித்திரக்கூடத்து கோவிந்தன், மற்றொரு கோவிந்தன் கீழ்த்திருப்பதில் இருக்க கோவிந்தன், மூணாவது கோவிந்தன் மேலே இருக்க கோவிந்தன் என்று மூன்று விதமான கோவிந்தனுக்கு மூணு விதமான பெருமை. இதை தான் எம்பெருமானார் திருவுள்ளத்தில் கொண்டார் அப்படின்னே சொல்லிவிடலாம். பதினஞ்சு நிமிஷம் சொன்னார் அடியன், ஏழு எட்டு நிமிஷத்தை முடிச்சிடும். ரொம்ப சுலபம் அடியனுக்கு. முதல் அடி நாலாவது அடி போதும். மீதியெல்லாம் இங்கே இருக்கவா எல்லாருமே திருப்பாவை நன்னா கேட்டவா, அதனால் நீங்களே சமன்வயப்படுத்திக்கலாம். கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா, கூடே நின்று இருப்பவரோடையும் கூடும்படி செய்பவன் அப்படிங்கிறது அந்த இடத்த விஷயம். சுவாமி திருக்கூடம் என்ன பாசம் சொல்ல போகிறார் தெரியாது, அடியன் கூடார வெல்லியும் அடியன் சொல்கிறேன். அதனால் யார் கூட மாட்டேன்னு இருந்தாள் அப்படிங்கிறது வியாக்கியான ரீதியில் நிறைய சொல்கிறார். இந்த திருச்சித்திரக்கூடத்தினுடைய ஸ்தல புராணம், அந்த ஸ்தல புராணத்தில் அந்த கோவிந்தராஜன் எம்பெருமான் எப்படி எழுந்தருளினான் அப்படிங்கிறதுக்கு அற்புதமான விஷயம் சொல்லப்படுறது. கூட மாட்டேன் என்று இருந்தவர்கள் ரெண்டு பேர், பார்வதி பரமேஸ்வரன் தான். அப்படி அவ ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில், அதாவது நாட்டிய விஷயத்தில் அவ ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி ஏற்பட்டு தங்களில் சிறந்தவர்கள் யார் என்கிறதான பெரியதான ஒரு போட்டி ஏற்படுறது. கடைசியில் அந்த போட்டிக்கு பிரம்மாவை மத்தியஸ்தராக நியமிக்கிறா. ஆனால் பிரம்மா என்னால் தீர்ப்பு சொல்ல முடியாதுன்னு சொல்லிவிடுறார். கடைசியில் எம்பெருமான் தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும் எங்கு இந்த இடத்த சொல்லிட்டு அந்த பார்வதியும் பரமேஸ்வரனும் ரெண்டு பேரும் எம்பெருமான் முன்பாக நாட்டியம் ஆடுறா. கடைசியில் பரமேஸ்வரனை எம்பெருமான் எப்படி ரட்சிக்கிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த தாண்டவம், இந்த வலதினுடைய திருவடியை மேலே எடுத்து காண்பிக்க இவளால் அது பண்ண முடியாமல் தோற்று போகிறது. இதுதான் சரித்திரம். அது தில்லகாளி என்ன அங்கே இருக்கா? அப்படி எம்பெருமான் பரமேஸ்வரனுக்கு பிரத்யட்சமாக இருக்கிறான். அது ஏன் ஏன் சொல்கிறேன்னா பரமேஸ்வரன் சித்திரகூட புராணமே சொல்கிறது. அதனால் அவனுக்கு பிரத்யட்சமாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் முதலிலே கூட மாட்டேன் என்பவரை கூடும்படி வைத்தவன் கோவிந்தராஜன். இப்போ கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன் அவன்தான். இது இந்த ஒரு கோவிந்தனுக்கு இப்படிப்பட்ட ஒரு பெருமை. கூட மாட்டேன் என்பதற்கு வியாக்கியான கர்த்தாக்கள் ஸ்ரீராமாயணத்திலிருந்து ஒரு ஒன்பது விஷயங்கள் எடுத்து காட்டுறா, இவரெல்லாம் கூட மாட்டேன் என்று இருந்தான்னு. இதே போலத்தான் இன்னும் ஒரு சரித்திரம் அந்த ஸ்தல புராணத்தை காட்டப்படுறது. அந்த எம்பெருமான் யாருக்கு பிரத்யக்ஷம் அப்படின்னு சொல்லும்பொழுது புண்டரீக மகரிஷி என்கிறதான மகரிஷிக்கு அவர் பிரத்யக்ஷம். புண்டரீக மகரிஷி எதை ஆசைப்பட்டார் அப்படின்னு கேட்டால் புஷ்ப கைங்கரியம். யாருமே செய்ய இதுவரை செய்திருக்கவே முடியாததானதான விஷயத்தோடு கூடியதாக புஷ்பகைங்கரியம் பண்ணணும்னு அவர் ஆசைப்படுறார். இதுதான் அங்கே ஸ்தல புராணம். இந்த கோவிந்தனையும் புண்டரீகத்தையும் பிரிக்க முடியாது. இது வேத வேதாந்தங்கள்லாம் பார்த்தோம்னா பல பிரமாணங்கள் நிறைய இருக்குது. திரௌபதி கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம்னு சொன்னான். அந்த கோவிந்தனை சொல்லும்போது கூடவே புண்டரீகாட்சனை சேர்த்து சொல்கிறா. ஏன் புண்டரீகாட்சன்னு அங்கே சொல்லப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த மாதிரி நிறைய பிரமாணங்கள் இருக்குது. ஒரு பிரமாணங்கள் இப்போ இவள் தானே கோவிந்தான் நாமம் சொன்னா, இப்போ கோவிந்த அங்கே ஸ்லோகமாக எடுக்கா, ரிணம் பிரவருத்தம் இவா என்ற ஸ்லோகம்லாம் எடுத்து எம்பெருமான் தன்னுடைய சோதிக்கு போகும்பொழுது திரௌபதிக்கு நான் ஒன்றுமே பண்ணவில்லையே என்ன மன வருத்தத்தோடையே இங்கிருந்து தன்னுடைய சோதிக்கு எம்பெருமான் எழுந்தருளினான் என்னெல்லாம் சரித்திரங்கள் சொல்லப்படுறது. ஆனால் அந்த திரௌபதி என்ன பண்ணுறாள், எம்பெருமானை அழைக்கும் பொழுது கோவிந்தான்னு சொல்லி விட்டுருந்தா பரவாயில்ல, கூடவே புண்டரீகாட்சான்னு ஒரு சப்தத்தை சேர்த்து சொல்லியிருக்கா இந்த இடத்துல. அது ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான பிரமாணம் திருச்சித்திரக்கூட புராணம் சொல்கிறது. புரா புண்டரீகாக்கிய தேவர்ஷணித்தம் பிரியாயாக விமானஸ்ய தீர்த்தஸ்ய புரியாக முதா புண்டரீகாப புண்டரீகா அபியானாம் பிரஸ்யாகரோத்து பூர்வகாமம். அதாவது புண்டரீக மகர்ஷி எதை பிரார்த்தனை பண்ணினார்னு கேட்கறது. இந்த ஊரில் இருக்கக்கூடியதான திருத்தாயாருக்கும் புண்டரீகவல்லின்னு திருநாமம் வேணும்னு பிரார்த்தனை பண்ணுற பெருமாடத்தில். அடுத்தது சொல்கிறார், அந்த ஊரினுடைய தீர்த்தத்துக்கும் புண்டரீக தீர்த்தம் என்று திருநாமம் வேணும் என்று பிரார்த்தனை பண்ணுறார். அடுத்தது மூணாவது, அந்த க்ஷேத்திரத்துக்கும் புண்டரீக க்ஷேத்திரம் என்கிறதான திருநாமம் ஏற்பட வேண்டும் என்று புண்டரீக மகரிஷி பத்னி தீர்த்தம் நகரம் என்கிறதான மூன்றையும் பிரார்த்தித்து அதனாலே அந்த க்ஷேத்திரத்துக்கு புண்டரீக க்ஷேத்திரம் என்கிறதான திருநாமம் ஏற்பட்டது என்று திருச்சித்திரகூடத்தினுடைய ஸ்தல புராணத்தில் அற்புதமான விஷயம் சொல்கிறது. அப்போது இப்போ அடுத்தது கோவிந்தன் புண்டரீகாட்சன், இது ரெண்டையும் இந்த இடத்துல சமன்வயம். இப்போ இந்த கோவிந்தன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். இந்த கோவிந்தன் எதுக்கு வந்தா? ஆண்டாள் பாருங்க, இன்னொரு இடத்துல போடுறார் நாச்சியார் திருமொழியில், குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோமிரை செய்து. கோவிந்தனை பற்றி சொல்லும்போது குடமாடு கூத்தன் தான். உண்மையிலே மலை மேலே இருக்க கோவிந்தன் குடமாடு கூத்தனும் கிடையாது, கீழ் திருப்பதியில் இருக்க கோவிந்தனும் குடமாடு கூத்தன் கிடையாது. ஏன்னா கூத்து நடந்த இடமே திருச்சித்திரக்கூடம் தான். கூத்துக்காகவே எம்பெருமான் எழுந்துருளினா ஒரே இடம் அந்த ஒரு இடம்தான். அவனுக்கு பேரே கூத்து. ஆனால் ஆழ்வார் கூத்தன் கோவலன் என்று எம்பெருமானுக்கே கூத்தன் ஒரு திருநாமத்தை சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு அக்க சின்ன விஷயத்தை சொல்கிறான். சிதம்பரத்தில் பரதருடைய நாட்டிய சாஸ்திரம், பரதர்னு நாட்டிய சாஸ்திரத்தை அருளி செய்தவர், அவருக்கு கூட அங்கே இருக்கக்கூடியதான பரமசிவன் பிரத்யட்சமாக இருக்கான் என்று சொல்கிறது. அப்போது நாட்டிய சாஸ்திரத்திலே வல்லவனாக காட்டப்பட்டதுக்கெல்லாம் இந்த பரமசிவனாலேயே பண்ண முடியாத ஒரு காரியத்தை எம்பெருமான் யார்கிட்ட போட்டியில் வந்த பொழுது நாட்டிய சாஸ்திரத்தை எத்தனை மிகுந்த வல்லவனாக இருந்தான் என்பதை காட்டுறதுதான் கூத்தன் என்கிறதான சொல். இதை நிறைய சொல்ல முடியும். அந்த நாட்டிய சாஸ்திரத்துடைய ஆரம்பத்தில் எடுக்கும் பொழுதே அது நாட்டிய சாஸ்திரம்னு நினைக்கிறோம், ஆனால் அதோடைய ஆரம்பத்திலேயே இப்போ திருவரங்கத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் அரையர் சேவை நடக்கிறது. அதில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அடைவு போட்டிருப்பா. அதில் ஒரு அடைவு பார்த்தேன்னா முதல் எடுக்கச்சேவே அமிர்த மதனம்ங்கிறதான ஒன்று நடக்கும். அது ஏன் முதல்ல நடக்கிறதுன்னு கேட்டால், நாட்டிய சாஸ்திரத்தினுடைய முதல் பிரகரணமே இந்த நாட்டிய சாஸ்திரத்தை பரதருக்கு உபதேசம் பண்ணி இவ எல்லாரும் ஒரு இடத்துல சபால இருந்து பிரம்மா என்ன பண்ணுறார், முதலிலே நாம் எப்படி நடிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம், எம்பெருமானை எப்படி சந்தோஷப்படுத்தலாம் என்று நினைத்து முதன் முதலே பிரம்மா ருத்ராதிகள் அத்தனை பேரும் சேர்ந்து நடித்த நாடகம் அமிர்த மதன நாடகம் என்கிறது பரதருடைய நாட்டிய சாஸ்திரம். அப்போது நாட்டிய சாஸ்திரத்துடைய முதல் பிரகார அத்தியாயமே அதுதான். அப்போது அதில் சொல்கிறது. அப்போது அதுலேருந்து என்ன தெரியறது அப்படின்னு கேட்டால், எம்பெருமான் கூத்தனுக்கும் மேலான குடம் ஆடு கூத்தனாக இருக்கிறான் என்கிறதான விஷயம். அதை தான் ஆண்டாள் என்ன சொல்கிறா, மற்ற கோவிந்தனை பற்றி அப்படி சொல்லாமல் குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோமிரை செய்து அப்படின்னு சொன்னார். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், குலசேகர பெருமாள் திருச்சித்திரகூடவாசனத்தை அருள் செய்கிறார். கூடிய மாமழை காத்த கூத்தனென வருகின்றான் சேரூர் பூம்பொழில் தில்லை சித்திரகூடத்துள்ளான் என்று சொல்லிவிட்டார். அப்போது கூத்தன் என்கிறதான சொல்லானது கோவிந்தனைத்தான் குறிக்கும் என்று குலசேகர பெருமாள் திருச்சித்திரகூடத்தெம்பெருமானை சேர்ந்தது என்று அவர் காட்டுறார். ஆக அதையே வைத்து கொண்டு அப்படி பார்த்தோம்னு சொன்னால் குடமாடு கூத்தன் கோவிந்தன் யார் அப்படின்னு கேட்டால் திருச்சித்திரகூடத்து எம்பெருமான் தான் குடமாடு கூத்தன் கோவிந்தன். ஆக ஆண்டாளுடைய திருப்பாவையில் அதுக்கு அடுத்தே சொல்கிறா. இப்போ இது முதல்ல முதலுடைய வரி இதாயிடுத்து.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன். அதுக்கப்புறம் உந்தன்னை பாடி பறை கொண்டு யான் பெரு சன்மானம். பறை என்பது நம்முடைய சம்பிரதாயம், யதார்த்தம், கைங்கரியம் அப்படிங்கிறது இந்த இடத்துல. என்ன கைங்கரியம் அப்படின்ற இடத்துல கேட்குறா. இதுக்கும் ஒரு இடத்துல ஆண்டாள் திருப்பி காட்டுறா. புலங்கொள் கோவியர் பாடி தேமலர் தூவ வருவான் சித்திரகூடத்து உள்ளானே. அப்போது அந்த எம்பெருமானை பாடுவது என்கிறதான விஷயம் கோவிந்தனைத்தான் பாட வேண்டும் என்று அதுவும் திருச்சித்திரகூடத்து எம்பெருமான் என்கிறதான விஷயம் காட்டப்படுறது. அதனாலே உந்தன்னை பாடி பறை கொண்டு என்று சொல்லப்பட்டதும் கோவிந்தனான விஷயம் என்பது ஸ்பட்டமாக அந்த நாள தெரியுது. இன்னொரு இடத்த சொல்றா, கோவிந்தன் குணம் பாடி ஆவி காத்திருப்பேனே என்னெல்லாம் விஷயத்தை எடுத்து சொல்றாள். அப்போ கோவிந்த சப்தம் யாரை காட்டுறதுன்னா திருச்சித்திரகூடத்து எம்பெருமான் தான் சொல்றார். அதுக்கு அடுத்த சப்தம் நாடு புகழும் பரிசு. நாடு புகழுகின்ற பரிசு என்ன அப்படின்னு கேட்குறா. உன்மனத்தால் என் நினைந்திருந்தா இடம் வந்த எந்த பிரானேங்கிற மாதிரி எம்பெருமானுடைய திருவுள்ளத்தால் எது நினைக்கிறானோ அதுதான் நமக்கு பரிசு. இந்த பரிசு தான் பெறப்பட வேண்டும் என்கிறதான விஷயம். அந்த பரிசு யாருக்கு கிடைத்தது என்கிறதான ஒரு பெரிய ஒரு விஷயம். இந்த திருச்சித்திரக்கூடத்துக்கு உண்டான பெரிய பெருமை அந்த ஸ்தல புராணத்தில் அந்த எம்பெருமானுக்கு அனவரத்தம் புஷ்ப கைங்கரியம் பண்ணப்பட வேண்டும்னு இது ஒரு சரித்திரம் இருக்குது. திருவரங்கத்திலே சுவாமி எம்பெருமானார் எழுந்தருளி இருந்த பொழுது இந்த கிருமிகண்டன் அப்படின்ற ஒருத்தன் அந்த திருச்சித்திரக்கூடத்து எம்பெருமான அந்த குலோத்துங்கன் உலான்ற நூலை கூட குறிப்பிடப்படுறது. அங்கிருந்து அங்கே போயிட்டு திருப்பி பிரதிஷ்டை பண்ண உடனே அப்போ எம்பெருமானாருடைய தன்னுடைய அந்திம காலம், அவர் கிட்டத்தட்ட கொஞ்சம் அதுக்கு முன்னாடி தான் இருக்கார். அப்போ அங்கே போய் கைங்கரியம் பண்ணுறதுக்கு, அதுவும் புண்டரீகாட்ச அந்த பெருமாளுக்கு ரொம்ப பிரதானமானது புஷ்ப கைங்கரியம் தான், ஸ்தல புராணமே அதுதான். அந்த புஷ்ப கைங்கரியத்தை செய்வதற்கு யார் இருக்கிறார் என்று அப்பொழுது கேட்ட பொழுது அந்த எம்பெருமானாருடைய மற்றொரு சகோதரி புத்திரரான வரதவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய நடாதூர் ஆழ்வான் என்கிற ஆச்சாரிய ஸ்ரேட்டர். அந்த நடாதூர் என்கிறதான சொல்லுக்கு அர்த்தமே அது ஊர் பேர் கிடையாது. எதுனா திருவாய்மொழியில் நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணன் தன் வாடாத மலரடி கீழ் வைக்கவே வகுக்கென்று வீடாடி வீற்றிருத்தல் வினையற்றதன் செய்வதோ ஊடாடு பணிவாடாய்ன்னு சொல்றார். எம்பெருமான் திருவடித்தாமரைகளிலே புஷ்ப கைங்கரியம் தவிர வேறொன்றை நடாத ஓர் ஆழ்வான். அதனால் அவருக்கு நடாதோர் ஆழ்வான் என்பதுதான் மருவி நடாதூர்னு இப்போ பிரசித்தமாக வேற ஏதோ பேர்லாம் வந்துடுத்து. அந்திம காலத்திலே அவரை நியமிக்க அங்கே எழுந்தருளி இருந்து அந்த எம்பெருமானுக்கு அந்த கைங்கரியத்தை அவர் செய்து கொண்டிருந்தார் என்பதாக ஒரு சரித்திரமும் உண்டு. ஆக அந்த எம்பெருமானுக்கென்று ஏற்பட்டதான புஷ்ப கைங்கரியம் அப்படிங்கிறதான விஷயம். ஆக கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யான் பெரு சன்மானம் கைங்கரியம் என்ன அப்படிங்கிறதான இந்த கைங்கரியம் ஈத்த வச்சுட்டோம் அப்படின்னு கேட்டால் மேற்கொண்டு வரக்கூடியதான பொருள்கள் எல்லாம் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமடிவோம். இதெல்லாமே இங்கே எல்லாருக்குமே தெரியும். திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் என்ன உண்டோ இவ்வளவும் இத்தனையும் ஒவ்வொன்றும் சொல்லப்படுது. ஆக இப்படிப்பட்டதான அடுத்தது அதில் பிரதானம் ஆடையுடுப்போம்.
கோவிந்த புண்டரீகாட்சா ரக்ஷமாம் சரணாகதம், கோவிந்தா உந்தன்னை பாடி ஆடவிடுப்போம் ஆறாயிரப்படி. ஆஹா, வஸ்திரமே கோவிந்த நாமத்தை சொல்லினா அதனால தான் வஸ்திரம் வளர்ந்தது என்று சொல்லப்பட்டதுனால ஆடை உடுப்போம். அப்போ மற்ற ஊரில் இல்லையானா இந்த பாசுரத்தில் அதை சொல்கிறாவோ. கோவிந்தனை சொல்லும் போது தான் ஆடை உடுப்போம்னார். ஆறாயிரப்படியில் காட்டினார், கோவிந்தா உந்தன்னை சொல்லி ஆடை உடுப்போம்னார், உன் பேரை சொல்லி ஆடை உடுப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனால அந்த கோவிந்தனை பற்றி தான் சொல்லப்படுறது அப்படிங்கிறதான விஷயம். அதன் பின்னே பால் சோறு அதெல்லாம் சேஷத்தை சித்திக்கு அனுரூபமான கைங்கரியங்கள், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் வியாக்கியானங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது சொன்னதே சொன்னால் புனருக்திங்கிறதான விஷயம் அப்படின்னு இப்போ வந்துடும். அதனால் இந்த பாசுர முகேன அவர் காட்டுகின்றதான விஷயம், இந்த கோவிந்தன் கூடார வெல்லும் சீர் கோவிந்தன் என்பதற்கு கூட மாட்டேன் என்று இருந்தவர்களான தேவதாந்திரங்களையும் கூடும்படி வைத்த எம்பெருமான் திருச்சித்திரக்கூடத்து எம்பெருமான். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் திறத்தில் கைங்கரியம் என்கிறதான விஷயத்தை ஆண்டாள் பிராட்டி அருளி செய்கிறார் என்பதாக சொல்லி இப்படிப்பட்டதான ஒரு விஷயத்தை அடியேன் இந்த கோட்டில் விண்ணப்பிக்கும்படியான ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய மணவாள மாமுனி கைங்கரிய சபைக்கும் மற்றும் இங்கு பெரியவராக எழுந்துள்ளிருக்கக்கூடிய நம்முடைய சுவாமியுடைய திருவடி தாமரைகளும் அடியோட கிருதஜையை தெரிவித்துக் கொண்டு இப்படிப்பட்ட விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்த மகனீயர்கள் எழுந்துள்ளிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உடைய கிருதஜையை தெரிவித்து அமைகிறேன். ஸ்ரீமத்தை விட்டுச்சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரே கோதாயே நித்தியமங்கலம். ஸ்ரீமன் மகாபூதபுரே ஸ்ரீமத் கேசவேத்யுனः காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீமதே ரமஜாமாத்திர முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்தியமங்கலம். ஆழ்வார் எம்பெருமானார்.